வணக்கம். இது உங்களுக்கு பிடித்த பயனுள்ள Jeeva Cinema. நான் ஏன் பயனுள்ளன்னு சொல்கிறேன்னா, cinema சேனல்னாலே கிசு கிசு பேசுவது, அல்லது நடிகரோட சம்பளம், நடிகைக்கு எப்போ கல்யாணம், நடிகர் எப்போ விவாகரத்து, இதுக்கு இதுதான் காரணமா, ஓ அப்படி இருந்ததோ, ஓ அந்த நடிகை அப்படியா, இந்த நடிகர் இப்படியா என்று சொல்வதாகவே cinema சேனல்கள் இருக்கின்ற நிலையில் நம்ம Jeeva Cinema சினிமாவுக்கு பின்பு உள்ள பண்பாடு அரசியல் தளங்களில் என்னென்னலாம் நம்ம பேச வேண்டியது இருக்குது, ஒவ்வொரு சினிமாவும் எவ்வளோ பெரிய அரசியல் ஆயுதமாக இருக்குது, அரசியலற்ற சினிமாக்கள் எவ்வளோ பெரிய அரசியலை செய்து கொண்டிருக்கிறது, எதிர்மறை அரசியலை, இது போன்ற விஷயங்களை தொடர்ச்சியாக நம்ம ஜீவா சினிமாவில் வந்து பேசிக்கிட்டு வரோம். இல்லைன்னா எல்லா சினிமாவையும் வெறும் டெக்னிக்கலாகவும் கிராஃபிக்ஸாகவும் நடிப்பாகவும் இசையாகவும் இந்த படம் எப்படி இருக்குன்னு பிரம்மாண்டமாக பேசிட்டு அதில் உள்ள நிறைகுறைகளை பேசிட்டு போகிற தன்மையில் cinema ஊடகங்கள் இருக்கிறது. அதை பார்த்து கொண்டு cinema ரசிகர்கள் வளர்கிறார்கள் என்பது ஒரு நல்ல போக்கு அல்ல. அப்படிங்கிறனால தான் நம்ம ஜீவா சினிமாவே ஆரம்பித்தது. நம்ம cinema சேனலுங்கிறது சினிமாவை அணு அணுவாக, திரையரங்குகளை அணு அணுவா, ரசிகர்களை அணு அணுவா அவர்களை புரிந்து இதுதான் cinema அப்படின்னு அவர்களுக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய சமூக அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தி சினிமாவை இப்படி பார், இப்படி புரிந்து கொள் அப்படிங்கிறத சமூக யதார்த்தத்திலிருந்து பேசுவது தான் நம்ம Jeeva Cinema. அந்த வகையில் நம்ம வந்து திரைப்பட விமர்சனமும் பண்ணுறோம், திரைப்படம் ஏன் இப்படி வருகிறது என்கிற காரணத்தை சொல்கிறோம், ஒரு திரைப்படம் இப்படி பேசுவதற்கு இருக்கக்கூடிய அரசியலோடு தொடர்புபடுத்தி பேசுகிறோம், ஆளும் வர்க்கத்திற்கும் cinema வெளிவருவதற்கும் உள்ள தொடர்பு என்ன, இதனால் என்ன தாக்கம்னு பேசுகிறோம். அந்த வகையில் தொடர்ச்சியாக மதவாதத்தை தூண்டக்கூடிய, மத வெறியை தூண்டக்கூடிய, ஆணாதிக்க வெறியை தூண்டக்கூடிய திரைப்படங்கள் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் இப்போ ரசாக்குன்னு ஒரு படம் வரப்போகுது. அப்பட்டமான மதவெறியை தூண்டிவிட்டு ஒரு மனிதன், ஒரு இந்திய குடிமகன் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதோ, அதாவது மதவெறியுடன் இரு, மதவெறியுடன் இரு, மதம் இந்து இந்து இந்துத்துவாவா இரு அப்படின்னு தூண்டி விடுகிற அளவுக்கு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படம் ரசாக்குன்னு ஒன்று வரப்போகுது. இது குறித்து நான் ஏற்கனவே எச்சரிக்கேன். அதோடைய டீசர் ட்ரெய்லர் வெளியாக இருக்குது, அதுவே அவ்வளோ மோசமாக இருக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடுவீங்க. ஒரு நல்ல மனநிலையில் உள்ள யாரையும் அதை வந்து ஏற்றுக்க முடியாது.
மதம் மாறினா தோஸ்தி, மாறலைன்னா துஷ்மன்.
அந்த அளவுக்கு இவ்வளவு அப்பட்டமாக இந்த டீசர்லேயே வந்து ஒரு முஸ்லீம் வெறுப்பை வந்து இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஒரு முஸ்லீம் வெறுப்பெல்லாம் என்னுடைய சமகாலத்தில் இப்போ நான் பார்த்த வரையும் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து இவ்வளவு மோசமான ஒரு முஸ்லீம் வெறுப்பு சினிமாவை பார்த்ததில்ல.
இந்துக்களா பிறந்து பரதேசிகளா இருக்கீங்க. இஸ்லாத்துக்கு மாறி முதலாளியா மாறுங்க.
நம்ம மேக்சிமம் முஸ்லீம்களை வந்து ஒரு இந்துக்களை அரவணைக்கிற மாதிரியான திரைப்படங்களை தான் எம்ஜிஆர் காலத்தில், சிவாஜி காலத்தில், ரஜினிகாந்த் காலத்தில், கமலஹாசன் காலத்துலலாம் நம்ம பார்த்துருக்கோம். இங்கே மணிரத்னம் இந்த குரூப்பு வகையரா வந்ததுக்கப்புறம் ஒரு அமெரிக்க சார்பு, முஸ்லீம் வெறுப்பு ரெண்டும் பின்னி பிணைந்து வெளிப்பட்டதுங்கிறது வேற. ஆனால் அதற்கு முன்பு வரை தமிழ் சினிமாங்கிறது முஸ்லீம்களை உள்ளடக்கிய, இதயக்கனி படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் பாய் பின்னாடி இருப்பார், என்றும் நல்லவங்க எப்போதும் உங்கள் பின்னால் அப்படின்னு பாடுவாங்க. பாவமன்னிப்பு படத்தில் சிவாஜி கணேசன் முழு நேர ஒரு இஸ்லாமியராகவே வருவார். அவர் இஸ்லாமியர் தான். படத்தில் வந்து ஒரு இஸ்லாமிய கதாபாத்திரம் கிடையாது, அவர் ஒரு இஸ்லாமியர், அவர் தான் படத்தின் கதாநாயகன். படம் வெற்றி பெற்றது, இந்துக்கள் அந்த படத்தை ரசித்து கொண்டாடினாங்க. ஸோ இப்படிப்பட்ட மரபு நம்ம தமிழ் சினிமாவுக்கு உண்டு, தமிழர்களுக்கு உண்டு, தமிழ்நாட்டுக்கு உண்டு. இஸ்லாமியர்களை அரவணைக்கணும், அவர்களுடைய ரமலான் பண்டிகையை வந்து இவங்க பிரியாணி கேட்டு கொண்டாடுவாங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு சகோதரத்துவங்கிறது இந்த ரத்தத்திலே ஊறி போனது தமிழர்களுக்கு. அதுதான் தமிழ் சினிமாவில் எதிரொலித்தது. ஆனால் சமீப காலமாக அந்த ட்ரெண்ட் வந்து மாறுச்சு. 2000ங்களுக்கு பிறகு, உலகமயமாக்கலுக்கு பிறகு அது மாறுச்சு. மணிரத்னம் படங்கள், ஏற்கனவே பாலச்சந்திர படங்களில் கொஞ்சம் முஸ்லீம் இருப்பு இதெல்லாம் இருந்தது. ஆனால் இவ்வளவு அப்பட்டமா, ஆமாண்டா நாங்கள் முஸ்லீம்களை விரட்டுவோம்டா, முஸ்லீம்கள் இந்த நாட்டின் குடிமக்கள் இல்லடா, முஸ்லீம்கள் தாண்டா இந்துக்களை கொன்னீங்க, முஸ்லீம்கள் தான் இந்து கோயில்களை இடிச்சிங்க, முஸ்லீம்கள் இந்த நாட்டு மைந்தர்கள் இல்லை என்று RSS கரசேவகை சாகா வகுப்பில் கூட பேச தயங்குகிற விஷயத்தை பொது வெளியில் பொது திரையில் போட்டு முஸ்லீம்களை கொல்லுங்க, முஸ்லீம் தான் நம்மளை கொன்னுட்டாங்க, முஸ்லீம்களால் தான் நமக்கு அழிவு, முஸ்லீம்கள் இந்த நாட்டை அழிக்க பிறந்தவங்கன்னு படத்தை பார்க்குற ஒரு சின்ன வயசு குழந்தையிலிருந்து இளைஞன் வரையும் வெறியேற்றுற மாதிரியான ஒரு படத்தை இவங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓம்கார சத்தமே இருக்கக்கூடாது, காவி உடைய தெரியக்கூடாது.
கேட்டால் ஹைதராபாத் ஜினாகாத் இணைப்பு, அதாவது அந்த ஒவ்வொரு தேசத்தை வந்து 48ல் சர்தார் படேல் இணைத்த போது அந்த பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் எல்லையோர இருந்த மாநிலங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகளை வச்சு எடுக்கிறாங்க. ஹைதராபாத் ஜினாகத் இணைப்பு, காஷ்மீர் இணைப்பு, இதில் படேல் வந்து செயல்பட்டார், திறம்பட செயல்பட்டு இணைத்தார் அப்படிங்கிறாங்க. அப்போது நடந்த பிரச்சனை ஒரு தேசத்துக்கும் இன்னொரு தேசத்துக்குமான பிரச்சனையை இந்துக்களுக்கும் முஸ்லீமுக்கான பிரச்சனையாக காமிச்சு இன்னைக்கு இந்துக்களும் முஸ்லீம்களும் இன்னைக்கு இரண்டரை கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் 80 ஆண்டுகளுக்கு முன்னாடி முஸ்லீம்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து இந்துக்கள் பொட்டு அழிச்சாங்க, இந்துக்களுடைய நாமத்தை அழிச்சாங்க, முஸ்லீமா மதமாறுன்னு சொல்லி கத்தியை காமிச்சு மிரட்டினாங்க, கண்டதுரமாக வெட்டி எரிஞ்சாங்க அப்படின்னு RSS பயிற்சி வகுப்பில் சொல்லுகின்ற அதே கதைகளை சொல்லி முஸ்லீம் வெறுப்பு அப்படியே ஒவ்வொரு இந்து இளைஞனுக்கும் இருக்கணும், ஒவ்வொரு இந்தியனும் முஸ்லீம் வெறுப்புடன் வளரணும், ஒரு இந்தியன்கிறவன் அடிப்படையில் முஸ்லீம் வெறுப்பாளனாக இருக்கணும். ஏன்னா இது இந்து நாடு, இது இஸ்லாமியர்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்க, முஸ்லீம்கள் கோயில் அடிச்சுட்டு கட்டிட்டாங்க, இப்படிங்கிற மைண்ட் செட்டை போதித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி படத்தை எடுத்திருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் சிவகார்த்திகேயன் மாதிரி, சிவகார்த்திகேயன் ஒரு ஸ்டாண்டப் காமெடியனாக இருந்தார். ஒரு ஸ்டாண்டப் காமெடியனாக இருந்து குழந்தைகளுக்கு பிடிச்ச ஒரு ஹீரோவாக மாறிக்கிட்டு இருக்கிற அவரை பிடிச்சி காஷ்மீர் பிரச்சனையை பற்றி எடுன்னு சொல்லி எடுத்து அவர் 4 குல்லா போட்ட முஸ்லீம்களை தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரியான ஒரு காட்சிகளை வச்சு இந்த நேரத்தில் காஷ்மீரினுடைய உண்மையான பிரச்சனையை காமிக்காமல் அங்கே ஒரு முஸ்லீம் வெறுப்பை வந்து விதைக்கிறாங்க. இதுக்கு தமிழ்நாட்டிலே பல்வேறு இடங்களில் எதிர்ப்பு வந்திருக்கு. ஸோ இங்கே பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு மொழிகளில் முஸ்லீம் வெறுப்பை விதைக்கின்ற திரைப்படங்கள் கேரளா ஸ்டோரியாக இருக்கட்டும், காஷ்மீர் ஃபைல்ஸாக இருக்கட்டும் வந்துகிட்டு இருக்கு. காந்தாரால கூட ஒரு சீன் முஸ்லீம் வெறுப்பு காட்சி வரும். ஸோ பேன் இண்டியாங்கிற பேரில் இந்துத்துவா திரைப்படங்களை அவங்க தயாரித்து கொண்டே இருக்கிறார்கள். ஏற்கனவே திப்பு சுல்தான்கிற ஒரு மாபெரும் விடுதலை போராட்ட வீரரை இந்துக்களை 1 லட்சம் இந்துக்களை கொலை செய்தார்னு சொல்லி டீசர் போட்டு ஒரு படம் வந்தது உங்களுக்கு தெரியும். அந்த படமே ரொம்ப ஆபத்தான படம். திப்பு சுல்தான் இங்கு உள்ள மருதுபாண்டியருக்கும் வேலுநாச்சியருக்கும் உதவி செய்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நின்றாருங்கிறதா வரலாறு. சிருங்கேரி மடத்துக்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து அந்த சிருங்கேரி மடத்தில் உள்ள பிராமணர்களை வாழ வைத்தார் என்பதுதான் வரலாறு. அவர் ஒரு இந்துவையும் கத்தியில் கொலை செஞ்சா இருக்கிறதுக்கு எந்த வரலாறும் கிடையாது. வாள் முனையில் வச்சு அம்முட்டு பேரையும் அப்படியே முஸ்லீமாக மாறுங்க முஸ்லீமாக மாறுங்கன்னு, இல்லைன்னா தலையை எடுத்துருவேங்கிற மாதிரியான ஒரு கற்பனையான ஒரு கதையை வந்து இவங்க விதைக்கிறாங்க. இப்படி எல்லார பற்றியும் தப்பு தப்பாக, அதாவது இந்த நாட்டு மண்ணின் விடுதலைக்கு போராடியவர் ஒரு முஸ்லீம் என்றால் அவரை துரோகி என்றும் அவர் இந்துக்களின் விரோதி என்றும் கொலைகாரர் என்றும் சித்தரித்து திப்பு சுல்தான் எடுக்கிறாங்க. நாளைக்கு மருதுபாண்டியர் வரலாறு அவங்க படமாக எடுத்துட்டு இந்து மன்னர் வரலாறுன்னு காப்பாங்க. மருதுபாண்டியர்லாம் இந்து கிடையாது, அவர் தமிழர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், தென் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், பிரிட்டிஷ் எதிர்ப்பாளர், திப்பு சுல்தானின் நண்பர். இதுதான் மருதுபாண்டியருடைய அடையாளம், இதுதான் வீரமங்கை வேலுநாச்சியாருடைய அடையாளம். நாளை பின்ன இவங்க அவங்கள வரலாறு எடுக்கிறேன்னா அவங்களையும் இந்து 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 முஸ்லீம்களுக்கு எதிராக நின்றார், கிறிஸ்தவ ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக நின்றார்னு நாளைக்கு கதை கட்டுவாங்க. இந்நேரம் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருப்பாங்க. இப்படி யாரெல்லாம் மத நல்லிணக்கத்துடன் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து மக்களுக்காக நின்றாங்களோ, இந்து மன்னராக இருந்து பள்ளிவாசல் கட்டி கொடுத்துருக்குறாங்க, முஸ்லீம் மன்னர்கள் இந்து கோவில்களுக்கும் மடங்களுக்கும் அர்ச்சகர்களுக்கும் பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்துருக்குறாங்க. இந்த வரலாற்றையெல்லாம் மறைத்து முஸ்லீம் என்றாலே இந்துக்களை கொலை செஞ்சுக்கிட்டே இருப்பான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சித்தரிக்கும் வண்ணமாக படங்களை எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் வந்து தான் இந்த படம் ஹைதராபாத் ஜினாகத்து இணைப்பு அப்படிங்கிற முறையில் வரலாற்று சம்பவங்கிற அடிப்படையில் முழுக்க முழுக்க முஸ்லீம் வெறுப்பை விதைக்கின்ற ஒரு படத்தை வரலாற்று சம்பவம்னு எடுத்திருக்காங்க.
ஹைதராபாத்தை ஹிந்துஸ்தானோட இணைக்கலனா விளைவு ரொம்ப மோசமா இருக்குமா. சர்தார் பட்டேல் கிட்ட இருந்து கடிதாஸ் வந்திருக்க.
ஏற்கனவே முஸ்லீம்களை கொடூரமானவர்கள் காண்பிப்பதற்காக காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு படத்தை எடுத்து சர்வதேச திரைப்பட விழாவில் பார்த்து மிரண்டாங்க. இஸ்ரேலை சேர்ந்த ஒரு திரைப்பட நடிகரே அரண்டு போனார். என்னப்பா இவ்வளவு மோசமான ஒரு வெறுப்பு அரசியலை, ஒரு ஹேட் பாலிடிக்ஸை ஒரு கவர்மெண்ட் கொண்டாடுதா ஒரு திரைப்படம் எடுத்தீங்களான்னு அவங்களே அரண்டு போனாங்க. நம்ம பார்க்குறத விடுங்க, வெளிநாட்டிலிருந்து பார்க்குறவங்க உங்கள் நாட்டில் உள்ள குடிமக்களை ஒரு குறிப்பிட்ட மதத்தை இவ்வளோ வெறுப்பாடாக காப்பீங்க அப்படின்னு அவங்க அரண்டது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரியான படமாக தான் இப்போ மீண்டும் இந்த படத்தை எடுக்கிறாங்க. இதற்கிடையில் தமிழ்நாட்டில் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் எடுத்து முஸ்லீம்கள் எல்லாமே இந்து பெண்களை குறி வச்சு ட்ரை பண்ணி கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிற மாதிரி இஷ்டத்துக்கு ஒரு கதை. இதெல்லாம் உண்மை கதை மாதிரி சொல்கிறது தான் ரொம்ப மோசமான விஷயம். கேரளாவில் உள்ள முஸ்லீம்கள் அனைவரும் இந்து பெண்களை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ISISக்கு மாற்றுறாங்கன்னு உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் நடக்கிற மாதிரியே அதை எடுக்கிறாங்க. இப்போ இந்த படத்தையும் வரலாற்று சம்பவங்கிற அடிப்படையில் ஒரு முஸ்லீம் வெறுப்பை இந்துக்கள் மத்தியில் திணிக்க பார்க்குறாங்க. இங்கே இயல்பாக வாழ்ந்து கொண்டிருக்க இஸ்லாமியர் மத்தியில் ஒரு அச்சம், ஓ நம்மளாம் அந்த நாட்டை ஆக்கிரமிச்சவங்களோ, நம்மளாம் அந்த நாட்டுக்கு வந்தவங்களோ, நம்மளாம் ரெண்டாந்தர குடிமக்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தை அச்சத்தை ஏற்படுத்துவது. ஒரு பக்கம் சட்டங்கள் மூலமாக, CAA சட்டங்கள் மூலமாக முஸ்லீம்களை அச்சுறுத்துவது, திரைப்படங்கள் மூலமாக இந்த நாட்டின் நீ குடிமகன் அல்ல, நீ ஒரு இரண்டாந்தர குடிமகன் என்பதை நினைத்துக்கொள் அப்படின்னு ஒரு அச்சுறுத்தம் பண்ணும் திரைப்படங்கள் எடுப்பது, இப்படியான ஒரு சூழல் இருக்கு. இதுதான் இவர்கள் உண்மையும் வரலாற்றையும் சொல்கின்ற லட்சணமா? இதுதான் தேசபக்தியா? இந்தியா என்பது இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ, பார்சி, பௌத்த கடவுள் மறுப்பாளர்கள் எல்லோரும் அடங்கிய நாடு இல்லையா? இந்த நாட்டை இப்படி ஒரு இந்து ராஷ்டிராங்கிற பேரில் மற்ற எல்லாரையும் அவமானப்படுத்தும் விதமாக ஒரு திரைப்படத்தை எடுத்து எடுத்து இவங்க எலெக்ஷன் கேம்பெயின் மாதிரி எடுத்துக்கொண்டிருப்பதை தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா தமிழ்நாட்டிலேயே இப்போ காஷ்மீர்னு கமலஹாசன் சிவகார்த்தின்னு சேர்ந்து படத்தை எடுக்க ஆரம்பிட்டாங்க. காஷ்மீர் ஃபைல்ஸ் தான்.
அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை கமலஹாசனை வச்சு சிவகார்த்திகேயனை வச்சு நினைக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டுக்கே இறங்கிட்டாங்க. இப்போ இந்த படம் வேற வரப்போகுது. இது எல்லாம் எங்கே நடக்க போகுது, என்ன நடக்க போகுதுன்னு நினைக்கும் போதே நமக்கெல்லாம் பதறுது. தயவு செய்து ஒரு சினிமா சேனலில் நான் இவ்வளோ அரசியல் பேசுகிறேன், இவ்வளோ பதறேன், இவ்வளோ பயப்படுறேன்னா எவ்வளோ ஆபத்துன்னு சினிமா ரசிகர்களே புரிஞ்சுக்கோங்க. நான் அதை ஜீவா டுடேல போட முடியும். நான் ஜீவா டுடேல போடாமல் ஏன் ஜீவா சினிமாவில் போடுறேன்னா சினிமா ரசிகர்களும் புரிஞ்சுக்கோங்க. ஜீவா டுடேல அரசியல் போடுவேன், அதை அரசியல் ரசிகர்கள் புரிஞ்சுக்குவாங்க. இதில் உள்ள சினிமா ரசிகர்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. ரஜினி ரசிகரா, கமல் ரசிகர், விஜய், அஜித், நீங்கள் யார் ரசிகராக வேணாலும் இருங்க. ஆனால் தயவுசெய்து உங்களை நோக்கி ஒரு பெரிய கத்தி, மதவாதம்ங்கிற ஒரு கத்தி வருது, பாசிசம்ங்கிற ஒரு கத்தி வருது, அது உங்களை அழிச்சிரும். நீங்கள் இந்துவாக இருந்தாலும் அழிச்சிரும், முஸ்லீமாக இருந்தாலும் உங்களை அழிச்சிரும். உங்கள் இதயத்தை கிழிக்க வருகிறது. உங்களுடைய இயல்பான சமூக நல்லிணக்கத்தை அழிக்க அந்த திரைப்படங்களை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் உண்மையிலே வரலாற்று சம்பவம் எடுக்கிறாங்கன்னா நீங்கள் எடுங்களேன். குஜராத்தில் நடந்த கொடூரத்தை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி வந்ததே, அதை ஏங்க பதறி தடுத்தீங்க? உண்மையில் நடந்த வரலாறு ஒரு கொடூரம். பில்கிஸ் பானுடைய வரலாறை படமாக எடுங்களேன். அந்த எவ்வளோ கொடுமையாக அவங்க அனுபவிச்சிருக்காங்க. நெஜ சாட்சி, ரத்தமும் சாட்சியமாக அந்த பெண்மணி, அந்த சகோதரி பில்கிஸ் பானு இருக்காங்களே, அவங்களுக்கு அது உண்மை சம்பவம் இல்லையா? அதை எடுக்கலாமே. ஏன் அதை எடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் இந்த சிங்கள பேரினவாதம் தமிழ் மீனவர்களை சுட்டு கொண்டிருக்கே, அதை ஒரு வரலாறு எடுங்களேன். இதுவரை எத்தனை மீனவர்களை சுட்டு கொண்டிருக்குன்னு எடுங்களேன். அதெல்லாம் நீங்கள் எடுக்க மாட்டீங்க. ஏன்? முஸ்லீம் வெறுப்பு வேணும். முஸ்லீம் வெறுப்பு விதைக்கிற மாதிரியான கதைகளை மட்டும்தான் நாங்கள் உண்மை என்பது போல் சித்தரித்து சொல்லுவோம் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் வந்து அவ்வளோ உறுதியாக இருக்கீங்க. தயவு செய்து இதில் தமிழ் தெலுங்கர்னு எந்த வித்தியாசமும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஆபத்து நம்ம இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நோக்கி வருது. அது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, தமிழர்களாகிய நமக்கும் தான். முஸ்லீம்களுக்கு ஒரு ஆபத்தை முடிச்சிட்டாங்கன்னா அடுத்து அடுத்து தமிழர்களுக்கு தொடங்குவாங்க. தமிழர்கள், முஸ்லீம்கள் எல்லோருமே அவர்களுக்கு டார்கெட்டில் இருக்கிறாங்க. திரைப்படங்கள் மூலமாக எல்லா அபாயத்தையும் சொல்கிறாங்க. அதனால தான் நான் சினிமா அரசியல்னு நான் ஆரம்பித்ததே. சினிமாவுக்கு பின்னால் ஒவ்வொரு அரசியல் இருக்குது. ஏன் பாலச்சந்தர் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருக்கிறாரு? தன்னோட படங்களை எப்படி மத மாற்றத்துக்கு எதிரான விஷ விதையை விதைத்தார்? பாரதி ராஜாவுடைய கிராமிய படங்கள் என்ன சொல்லுது? பா ரஞ்சித்தோட திரைப்படங்கள் பேசுகின்ற அரசியல் என்ன? ஏன் பா ரஞ்சித் படத்தில் மாட்டுக்கறியை பேசுகிறாங்க? ஏன் பாரதிராஜா படத்தில் வந்து பொட்டக்காடை காமிக்கிறாங்க, கரிசல் மண்ணை காமிக்கிறாங்க? ஏன் அந்த அரசியல் எடுக்கிறாங்க? தாலி அறுப்பு அரசியல், தாலி மறுப்பு அரசியல், விதவை மறுமணத்தை ஏன் பாரதிராஜாவினுடைய வாழ்வியல் பேச வைக்குது? பாரதிராஜா தான் அந்த அரசியலை பேசினார். அவர் வாழ்ந்த சமூகம், சூழல். இப்படி ஒவ்வொரு திரைப்படம் ஒவ்வொரு திரைக்கலைஞனுக்கு பின்னாலையும் அவன் பேசுகிற மொழிக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்குது. அவன் தமிழில் பேசினாலும் தெலுங்கில் பேசினாலும் அரசியல் மொழி என்று ஒன்று இருக்கிறது. அவனை அறியாமல் பிறக்கும் போதே அந்த அரசியல் இருக்குது. ஸோ படைப்பாளி என்பவன் வேறு ஏதோ வானத்திலிருந்து குதிக்கிறவன் இல்லை. ஆனால் ஒவ்வொரு திரைக்கலைஞன் பேசுவதிலும் அவன் கற்றுக்கொண்ட அரசியல் அவன் வாழ்வியல் அவனுக்கு சொல்லி தந்திருக்கு. அதுதான். அதனால் ஒவ்வொரு படைப்புக்கு பின்னாடி அரசியல் இருக்குது. ரசிகர்களாகிய நீங்களும் இந்த அரசியலை புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா உங்களை அழிச்சிருவாங்க. வெறியேற்றி வச்சிருக்கிறாங்க, வெறி ஏற்றுறாங்க. திரைப்படத்தை பார்த்துட்டு வெறி ஏற்றுறாங்க. முஸ்லீம் அடி, முஸ்லீம் அடிங்கிற மாதிரி, நீ வந்து இந்து ராஷ்டிரா, இது ஓ நாடு, முஸ்லீம் கிடையாது, முஸ்லீம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த 2000க்கு பிறகு பிறந்த குழந்தைங்களாம் இதை பார்க்கும்போது ஏதோ உண்மையை நம்பிடுமோங்கிற ஒரு அச்சம் இருக்குது. ஆகவே சினிமா என்பது வலிமையான ஆயுதம் என்றார் லெனின். சார்லி சாப்ளின் அந்த சினிமாங்கிற ஆயுதத்தை அவ்வளோ அற்புதமாக ஒரு அழகியலை, ஒரு காதலை, ஒரு அன்பை, ஒரு தொழிலாளர் வர்க்க உணர்வை, ஒரு முதலாளித்துவ எதிர்ப்பை, உலகளாவிய அன்பை வெளிப்படுத்துவதற்கு அந்த சினிமாங்கிற ஆயுதத்தை சார்லி சாப்ளின் பயன்படுத்தினார்.
நாடோடி மன்னன் மாதிரி ஒரு 3 படம் எடு ராமச்சந்திரா, நம்ம திராவிட நாடை பெற்று விடலாம் என்று அறிஞர் அண்ணா எம்ஜிஆர் பார்த்து சொன்னார். கலைஞருடைய பராசக்தி, அண்ணாவுடைய வேலைக்காரி, இதெல்லாம் மிகப்பெரிய அரசியலை பேசியது. முதலாளிகளுக்கு எதிராக, பண்ணையார்களுக்கு எதிரான அரசியலை பேசியது. திரையரங்குகள் என்பது அரசியல் படுத்தப்பட்டுச்சு. மக்களை இந்திய எதிர்ப்பு உணர்வை தந்துச்சு, தமிழ் உணர்வை ஏற்றுச்சு, வடவர் ஆதிக்கத்தை எதிர்த்து பேசிச்சு. இதையெல்லாம் பேசி ஒரு அரசியல் ஊக்கம் பெற்ற தளமாக திரையரங்குகள் இருந்தது. ஆனால் இன்று வெறுப்பு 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 அரசியல். முஸ்லீம் அடி, முஸ்லீம் அடி, நீ ஹிந்து, ஹிந்துஸ்தான், ஹிந்து, முஸ்லீம்கள் அடி, முஸ்லீம்கள் நம்மளை கொலை பண்ணிட்டாங்க, இதையே சொல்லி சொல்லி படங்களை எடுத்து கேட்டால் அது வரலாற்றில் நடந்தது, உண்மை சம்பவம்னு இவங்களுடைய கற்பனையெல்லாம் கதையை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஆபத்து. இப்போ இந்த ரசாக்குங்கிற படம் இதுக்கு முன்னாடி கோட்ஸை வச்சு எடுக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. காந்தி படுகொலையை நீ எப்படி எடுப்பாங்கன்னு தெரியாது. காந்தி படுகொலையே செய்யலைன்னு சொல்லி ஒரு படம் எடுத்தாலும் எடுப்பாங்க. மகாபாரத படமாக எடுக்க போகிறேங்கிறாங்க. RSS வரலாறு ஒரு பெரிய படமாக எடுக்க போகிறேங்கிறாங்க. பேன் இண்டியாங்கிற கான்செப்டில் இவங்க நீ அடுத்தடுத்து பண்ணுறது எல்லாமே நம்மளை மெய் என்ன சொல்கிறது, ஈர கொலையை வந்து பயமுறுத்துதுன்னு சொல்லுவாங்களா, அந்த அளவுக்கான ஒரு விஷயமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து நாம் அரசியல் படாவிட்டால், இது போன்ற ஆபத்துகளிலிருந்து புரிந்து கொள்ளாவிட்டால், எந்த அரசியலும் சமூக உணர்வும் இல்லாமல் இருந்தால் ஈஸியாக இந்த பாசிசம், நாசிசம், ஆதிக்கம்லாம் சினிமாங்கிற கேமரா வழியாக நம்ம மூளைக்குள்ளே போய் நம்மளையே ஒரு தப்பான ஆளாக மாற்றிடும். ஆகவே தான் ரசிகர்கள்ங்கிற ஒரு எளிய மனிதர்களிடம் தப்பான சினிமா போய்விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு பதிவு. நாம் ஒரு சமூக நல்லிணக்க சிந்தனையுடன் இருக்க வேண்டியதும், திரைப்படத்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிற அறிவுடன் இருப்பதும் காலத்தின் தேவையாகிறது என்பதை உணர்த்ததான் இந்த ஜீவா சினிமாவில் இந்த பதிவு.